அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முன்னுக்கு பார்த்து கொண்டிருக்கிற டொயோட்டாண்ட இந்த இரண்டு வாகனங்களும் தான் இலங்கையிலேயே அதி உயர் விலை கொண்ட வாகனங்கள். இந்த வாகனங்களை நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் உங்களோட காணிகளை விற்றா கூட இந்த வாகனங்களை நீங்கள் வேண்ட இயலாது, அந்த அளத்துக்கு இது இந்த விலை இருக்கும். இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கேஜு பதினேழு பதினேழு என்ற இலக்கமுடைய டொயோட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஜப்பான் என்ற வாகனம் பாருங்க, சிவப்பு கலர். இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்ட் க்ரூசர் என்று சொல்கிறது. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஆட்கள் இந்த வாகனத்தை வந்து பாவிக்கிறையில் பெரிய பெரிய உயர்மட்ட பதவி வகிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஜனாதிபதி, பிரதமர் அப்படியான ஆக்கள்லாம் இது வந்து ஓடிவினம். இதுன்ற மாடல்களும் வந்து போட்டிருக்கணும். லேண்ட் க்ரூசர் விஎக்ஸ் we எயிட்னு சொல்லி அதுன்ற மாடல் வந்து போட்டிருக்கணும். பாருங்கோ, செம்ம க்ளீனாக இருக்குது. பாருங்க, ரெட் கலர் தான் இது. இதுன்ற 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 டயர் வளமாக இருக்கட்டும், பொடி வளமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வேறு லெவலாக இருக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்கள் வந்து ஆக்சிடென்ட் படாது. ஆக்சிடென்ட் பட்டால் கூட இந்த வாகனங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுக்காகத்தான் இந்த வாகனங்கள் கோடியில் விலை போகிறது. ஒரு கோடி இல்லை, ரெண்டு கோடி இல்லை, எத்தனை கோடின்னு நான் இந்த வீடியோவில் கட்டாயம் சொல்லுவேன். உள் வளமெல்லாம் பாருங்க, எப்படி செம்ம க்ளீனாக இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே இருக்கிற சீட் வளமாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே இருக்கிற பொடி வளமாக இருக்கட்டும் பாருங்கோ. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர், அங்கால அங்கால பின்னுக்கு மூன்று பேர், அங்கால டிக்கி இருக்கும். அதுக்குள்ளேயும் வந்து சாமான்கள் போட்டு கொண்டு போகலாம். உள்ளுக்குள்ளே A C, auto gear, full option. சரிதானே? ஃபுல் ஆப்ஷன் லேண்ட் க்ரூசர் இது. இந்த வாகனம் வந்து நீங்கள் இலங்கையிலேயே பெரும்பாலும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது இந்த டயர் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு ஒரு எண்பத்தஞ்சு வீதம் கொடுக்கலாம். அந்த அளத்துக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய அமைச்சர் மாதிரி, இப்போ ஒரு சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினரால் கூட இதுகள் வந்து வேண்டியலாது. என்னென்னு சொன்னால் இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வருமான வரி அது இதுண்டு இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்ட வேண்டியிருக்கும். அந்தளத்துக்கு ஒரு அந்தளத்துக்கு ஒரு விலை கூடின வாகனம். இப்போ என் எந்த வழியாக்கள் எங்களை மாதிரி சாதாரண ஆக்கள் யோசிப்பினோம், இதை இத்தனை கோடி கொடுத்து வாங்குறதுக்கு இந்த வாகனத்தை வச்சு என்ன தொழில் செய்யலாம்னு சொல்லி. இது அங்கே இது இல்லை விஷயம். இது வந்து ஒரு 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 கலர்ஸுக்காக ஒரு ஒரு பவருக்காக ஓடுறது. கிட்டத்தட்ட இலங்கைன்ற ஜனாதிபதி ஓடுற வாகனம், இலங்கைன்ற ஜனாதிபதி பயணிக்கிற வாகனம் இதன்று சொன்னால் கூட அதில் தப்பில்லை. அந்த அளத்துக்கு ஒரு விலை கூடின வாகனம் பாருங்க, சிவப்பு கலர் வேறு லெவலாக இருக்குது. இதுக்கு சொல்கிற விலை வந்து ஆறரை கோடி ரூபாய். அந்த சிவப்பு கலர் வாகனத்துக்கு வந்து ஆறரை கோடி ரூபாய் சொல்லினா, இங்கால வெள்ளை கலரில் ஒரு டொயோட்டா வாகனம் ஒன்றைக்கு சிஏபி தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தேழு இலக்க முடியாது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸுகளோடு தான் இருக்குது. இதுவும் பாருங்கள், வெள்ளை கலர் வேறு லெவலாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்வளம் எல்லாம் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி ஃபுல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் power steering, power shutter, auto gear எல்லாமே இருக்குது. பாருங்க, என்ன ஒரு ஆசையாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இதை உண்மையிலேயே நாங்கள் இதை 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 சும்மா நாங்கள் இப்போ வாங்காமல் விட்டால் கூட அதை போய் பார்த்தாலே ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு தான் செம்ம க்ளீனாக இந்த மோட்டர்ஸில் வந்து வச்சிருக்கணும். இங்கே வந்து கேடிஹெச்சுகள், ஹைரூப்புகள் இப்படியான விலை கூடின வாகனங்கள்லாம் இங்கே வந்து சேல்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. இந்த ரெண்டு வாகனமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்டிங்கோடான் இருக்குது. அப்படியே வந்த கொம்பனியால் வந்த அந்த ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. பாருங்க, இது இந்த பெயிண்டிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு டச் அப் வேலையில் அப்படி எதுவும் இல்லை. இதுன்ற டயர் வளம் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு வீதம் எலோ வீல் பூட்டியிருக்கணும். பாருங்க, செம்மையாக இருக்குது. பின்னுக்கு வந்து பாருங்க, இதில் வந்து பேர் போட்டிருக்கணும் லேண்ட் க்ரோசர் பெரடோ. பரடோன்றது தான் இந்த வாகனத்தின் பேர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சிடென்ட் பட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலூன் மாதிரி ஊதுறது. இப்போ வந்து உள்ளுக்க இருக்கிற ஆட்களுக்கு வந்து பாதுகாப்பு, அதுக்காகத்தான் இந்த வாகனங்கள் அஞ்சு ஆறு கோடியில் விலை போகுது. அஞ்சு ஆறு கோடின்னா யோசிச்சு பாருங்கள், எங்களால் நினைச்சு கூட பார்க்க இல்லாத அளவுக்கான விலையல். இந்த விலையில் எடுக்கிறதுக்கும் இலங்கையில் ஆட்கள் இருக்கிறான்றதா என்று சொன்னால் நாங்கள் யோசிக்கத்தான் வேணும். பாருங்கள், செம்ம க்ளீனாக நல்ல ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இந்த வாகனங்களை எல்லாம் எங்களுக்கு சும்மா கண்ணால் பார்க்கத்தான் முடியும். ஆ, இத்தனை கோடிக்கெல்லாம் வாகனம் இருக்குதா, ஆறு ஏழு கோடிக்கெல்லாம் இந்த வாகனங்கள் விலை போகுதா என்றத எங்களுக்கு கண்ணால் பார்த்து சின்ன ஒரு அனுபவம் உண்டா பெற முடியுமே தவிர இந்த வாகனங்கள் எல்லாம் வேண்ட அளவுக்கு எங்கள்கிட்ட இந்த அளவு பட்ஜெட் இல்லை என்று தான் நாங்கள் சொல்ல வேணும். அந்த அளவுக்கு பாருங்கள், வேறு லெவலாக இந்த வாகனம் இருக்குது. இது நான் சும்மா நான் நான் பொதுவாக வாகன வீடியோ போடுறதால இந்த அறிமுகம் சொன்னான். அந்த வெள்ளை கலர் வாகனத்துக்கு சொன்ன விலை வந்து அஞ்சரை கோடி ரூபாய். இது இருக்கிற கடை வந்து டனிடு மோட்டார்ஸ் அனுராதபுரத்தில் இருக்குது. இந்த சேல்ஸ் கடையின் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன். சிங்கள ஆகலாம். இதில் பாருங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அனுராதபுரம் குருநாகல் வீதி. இதெல்லாம் இந்த சேல்ஸ் கடை இருக்குது. ஆலங்குளம் ஜங்ஷன் என்று சொல்கிறது. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.